பார்ட்டி அவர். ஒரு அமைச்சராகிறதுக்கு முன்னாடி எம்எல்ஏ ஆகிறதுக்கு எங்களுக்கு நெருங்கிய நண்பர்.
வா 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 வாங்க தம்பி, உட்காருங்க.
இதே மாதிரி வந்து வேட்பாளர் சரவணன் சாருக்கு தெரியுமா தெரியாது, உங்கள் மாமனார் நாங்கள்லாம் ஃப்ரெண்டு, சேதுராமன் நாங்கள்லாம் ஃப்ரெண்டு. அதே செட்டு.
முதல் முறையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்காக நமது அசோசியேட் மெம்பர்களை ஆதரவு
இதில் இதிலே பேர் சொல்லுங்க. சும்மா இதிலே சொல்லுங்க, எடுத்துருவாங்க. இதிலே க மைக் இருக்கு, எல்லாம் லைவ்ல போகுது தலைவரே.
மரியாதைக்குரிய அமைச்சர் மதுரை மைந்தன் திரு sellur raju அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்களே மற்றும்
செல்லலாம். ஆ கொஞ்சம்
அந்த அமைப்பினுடைய நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் Madurai jewellers and bullion merchant association சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களிடத்திலே அனைத்து கட்சிகளும் வாக்கு கேட்டாலும் கூட எங்களுக்கெல்லாம் செல்லப்பிள்ளை ராஜண்ணே ராஜண்ணே பேச்சை நாங்கள் எப்போவும் நாங்கள் மீறுறது கிடையாது. ஏன்னா நாங்கள் எது கேட்டாலும்
உடனே செய்யக்கூடிய ஒரு தோழர், விருப்ப வெறுப்புலாம் பார்க்க மாட்டார். அவர் மந்திரியாக இருந்தாலும் சரி மந்திரினாலும் சரி, எது சொன்னாலும் எனக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். எப்போவுமே என்னை எவ்வளோ உயர்ந்த பதவியாக இருந்தாலும் கூட என்னைய தலைவரே தான் சொல்லுவார். எனக்கே வெக்கமாக இருக்கும்.
ஆனால் என் மேலே அதிக பற்று உள்ளவர். நான் இண்டிவிஜுவல் பேசி நினச்சிக்கிற வேணாம். இதே மாதிரி வந்து நீங்கள் வெற்றி பெற்ற உடனே நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்னென்னா, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் எங்களுக்கு வேணும். ஏன்னா மதுரை வந்து நகை வணிகத்தில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நகை வணிகம். கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா.
இதில் இதிலே பேர் சொல்லுங்க. சும்மா இதிலே சொல்லுங்க, எடுத்துருவாங்க. இதிலே க மைக் இருக்கு, எல்லாம் லைவ்ல போகுது தலைவரே.
மரியாதைக்குரிய அமைச்சர் மதுரை மைந்தன் திரு sellur raju அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்களே மற்றும்
செல்லலாம். ஆ கொஞ்சம்.
அந்த அமைப்பினுடைய நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் Madurai jewellers and bullion merchant association சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களிடத்திலே அனைத்து கட்சிகளும் வாக்கு கேட்டாலும் கூட எங்களுக்கெல்லாம் செல்ல பிள்ளை ராஜண்ணே, ராஜண்ணன் பேச்சை நாங்கள் எப்போவும் நாங்கள் மீறுறது கிடையாது. ஏன்னா நாங்கள் எது கேட்டாலும் உடனே செய்யக்கூடிய ஒரு தோழர். விருப்ப வெறுப்புலாம் பார்க்க மாட்டார். அவர் மந்திரியாக இருந்தாலும் சரி, மந்திரி இருந்தாலும் சரி, எது சொன்னாலும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். எப்போவுமே என்னை எவ்வளோ உயர்ந்த பதவியாக இருந்தாலும் கூட என்னைய தலைவரே தான் சொல்லுவார். எனக்கே வெக்கமாக இருக்கும். ஆனால் என் மேலே அதிக பற்று உள்ளவர். நான் இண்டிவிஜுவலில் பேச நினச்சிக்கிற வேணாம். இதே மாதிரி வந்து நீங்கள் வெற்றி பெற்ற உடனே நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்னென்னா, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் எங்களுக்கு வேணும். ஏன்னா மதுரை வந்து நகை வணிகத்தில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நகை வணிகம். கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்தியா இல்லை ஆசியாலே ஒரு இவ்வளோ பெரிய நகை வணிகம் உள்ள ஒரே நிறுவனங்கள் வந்து மதுரை தான், வேறு எங்கேயுமே கிடையாது. சுமார் நாலாயிரம் நிறுவனங்கள் இருக்குது. இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னால் என்ன ஆகும்னா தொழில் வளர்ச்சிக்கு மதுரை வித்துட்டாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் ஒன்று தான் அந்த தொழில் நகரமாக இருக்குது. இது மதுரைக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா மிக பெருமையாக இருக்கும். அந்த வாய்ப்பை மரியாதைக்குரிய நம்ம வெற்றி வேட்பாளர் திரு சரவணன் செஞ்சு தரணும் உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். இது நாலாயிரம் நிறுவனங்கள் மட்டுமல்ல, இங்கே பத்தாயிரம் பொற்கொள்ளர்களும் இங்கே இருக்காங்க. இவங்களுக்கு பூராமே இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வந்து நல்லா வளம் பெறும். இதனால் எக்ஸ்போர்ட்டு நிறைய வரும், உற்பத்தி பெருகும், ஏற்றுமதி நல்லா பெருகும். அப்போது நமக்கு நிறைய அந்நிய செலவணியும் கிடைக்கும். இந்த பிளாட்ஃபார்மை மதுரையை நீங்கள் பயன்படுத்தும்படி நான் உங்களோட அன்புடன் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். நிச்சயம் வந்து எங்கள் இந்த நடந்த மீட்டிங் அனைத்தையுமே எங்கள் நாலாயிரம் மெம்பர்களுக்கும் நாங்கள் பரிமாற்றம் செய்யும்போது நான் உறுதி கூறுகிறேன். நன்றி.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்தாலே எங்களுக்கு சந்தோஷம் தான். நீங்கள் பேசுகிறீங்களா? ஆ, வேட்பாளர் ரெண்டு வார்த்தை நான் பேசி முடிச்ச பேசட்டுமா? அனைவருக்கும் காலை வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளர், போற்றலுக்கும் பாராட்டுதலுக்குரிய அன்பு சகோதரர், மக்களின் மருத்துவர் டாக்டர் சரவணன் அவர்களுக்காக வாக்கு கேட்டு மக்களை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் முக்கியமான சங்கங்களுடைய ஆதரவையும் இன்றைக்கு அவங்களுடைய ஆதரவையும் வேண்டி அதனுடைய சங்கங்களுக்கு சென்று அவருடைய ஆதரவை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு முதன் முதலாக நேற்றைய தினம் எங்களுக்கு உங்கள் வந்து வேறு பல்வேறு பணிகள் இருந்ததுனால கொடுக்கல. மந்த மஞ்சப்புத்தூர் செட்டியார் அசோசியேஷன்லேருந்து அவங்ககிட்ட கேட்டால் அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. அவங்கள போய் பார்த்தோம். அடுத்து இன்றைக்கி நம்ம மதுரையினுடைய பெருமைக்கு பெருமை சேர்க்கின்ற Madurai jewellers bullions merchants association இதனுடைய தலைவர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய இனிய பண்பாளர், கடிந்து பேசாதவர். அவர் உண்மையிலே அவர் தான் புன்னகை மன்னன். எங்களுக்கு காலையில் அஞ்சு மணிக்கே பார்த்தா சிரிப்போடு வருவார். காலையில் சிரிப்போடு எங்கள் மெல்லோட்ட மையத்தில் நான், என் துணைவியார், என் கூட ஒரு டாக்கு வரும். இந்த மாதிரி நாங்கள்லாம் எங்களுடைய கொள்கை வேறு, நான் பிறந்த சமுதாயம் வேறாக இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒரே சமுதாயமாக, அது மதுரையே சிறு வயதுலேருந்து தொண்ணூற்றி ஆறு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கவுன்சிலராக நிற்கும்போது, அதுக்கு முதல்ல இருந்து தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நான் நடைப்பயணத்தில் வருவேன். அப்பொழுதே நான் இந்த மாதிரி நீங்கள்லாம் நல்லா இடத்துக்கு வரணும்னு எல்லாருமே வாழ்த்துவாங்க மெல்லோட்ட மையத்தில். அப்போ மெல்லோட்ட மையம்தான் பெரிய இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு வரப்பிரசாதமாக நாராயணன் செட்டியாருடைய தலைமையில் இன்னும் நம்ம பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர் நம்முடைய செட்டியார் அசோசியேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த மெல்லோட்ட மையத்தை உருவாக்குனது. அதுதான் மதுரை மக்களுக்கு நிறைய மதுரை மக்கள் நீண்ட நாள் வாழ்கிறதுக்கு அதில் வந்து கலந்து அந்த மெல்லோட்ட மையத்தில் கலந்து கொண்ட அந்த சங்கத்தில் இருந்த அத்தனை பேருமே பல ஆண்டுகள் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க. அதுதான் சிரமம். அதில் எங்கள் தலைவரும் ஒருத்தர், பாலசுப்ரமணியம் ஒருத்தர், அவர் அதே மாதிரி இவங்க கூட வந்திருக்கிற பொதுச் செயலாளர் போற்றுதலுக்குரிய கற்பூரம் அவர்களே, திலகராஜ் அவர்களே, பொருளாளர் திலகராஜ் அவர்களே, ஆ தில்லை தில்லைராஜ் அவர்களே மற்றும் தலைமை செயற்குழு தலைமை மற்றும் செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய தேர்தல் பணிக்குழு சார்பாக எங்களுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை.
ஊடக பெருமக்கள் உங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக நம்முடைய தலைவர் கோரிக்கை மாதிரி இது ஒரு தனியாக இங்கே தான் தமிழ்நாட்டிலேயே இந்த ஜுவல்லர்ஸ் வந்து வாங்கக்கூடிய இடம், அதிகமான கடைகள், அதிகமான மெர்ச்சன்ட்ஸ், ஒரு தரமான நகைகள் கிடைக்கும்னா அது மதுரை தான். அப்புறம் தான் இப்போ தான் சென்னையெல்லாம் வளர்ந்துருக்கு. சென்னை அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பல்வேறு இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பட்டறைகள் இருக்கும். இந்த பட்டறைகளை வச்சு பல கடைகள் இருக்குது.
அதில் அந்த மாதிரி இந்த பற்றையிலே பத்தாயிரம் பேருக்கு பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் இருபத்தாயிரம் பேர் வேலை பார்த்தாங்க. இப்போ இதை ஒட்டி பல்வேறு தொழில் அமைப்புகள் இருக்கிறது. அவருடைய ஒட்டுமொத்த ஆதரவும் வேண்டி தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நல்ல எங்களுடைய பொதுவாக எங்களுக்கு எப்பொழுதுமே நல்லதற்கு கரம் கொடுக்கவர்கள். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மோசமான ரவுடிகள் ஆட்சியாக அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தது. இங்கேயெல்லாம் தொழிலே புரிய முடியாது. மாமூல் கேட்பார்கள். கேட்காவிட்டால் இங்கே இருக்கிற நிர்வாகிகள் துணை மேயர்லேருந்து பார்த்தீங்கன்னா பொக்லின்னு கொண்டாந்து இடிப்பாங்க. என்னைக்கு இடித்தாங்களோ அன்னைக்கு இருந்து அந்த அந்த கடை ரொம்ப வளர்ந்துருச்சு. என்னைக்கு இட்லி கடைக்கு பூட்டு போட்டாங்களோ அந்த பூட்டு அந்த பூட்டை வந்து திறந்த உடனே முருகன் இட்லி கடை இன்னைக்கு உலகம் பூரா பறந்துருச்சு. உலகம் பூரா பரவி இருக்கு. திமுக என்ன நினச்சி அந்த முருகன் இட்லி கடையை பூட்டினாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு அவங்களுக்கு நன்கொடை கொடுக்கலன்றங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நன்கொடை கொடுக்கலன்றக்காக இட்லி கடையை பூட்டினாங்க. ரெண்டாவது அண்ணன் தம்பிக்குழு இருக்கிற பிரச்சனையை பெருசாக கொண்டு போய் பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் முருகன் இட்லி உலகம் பூரா நமக்கு கிடைக்கிறது. நம்ம மதுரையே, மதுரையின் பெருமையே முருகன் எல்லா இடத்துலையும் போட்டிருக்கார். மதுரை முருகன் இட்லி கடைன்னு தான் போடுவார். அந்த அளவுக்கு மதுரை வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினொன்று வரைக்கும் மிகப்பெரிய சங்கடங்கள், பல்வேறு வகையான துன்புறுத்தலுக்கு வியாபாரிகள் எல்லாருமே ஆளாகப்பட்டோம். அப்போ நாங்கள் இதே மாதிரி வாக்கு கேட்டோம், சொன்னாங்க. நாங்கள் உறுதியாக ஆட்சிக்கு வந்தோம், அமைதி பூங்காவாக முடித்து கொடுப்போம்னு சொன்னோம். எங்கள் அம்மா இரநூத்தம்பது கோடி ரூபாய் அன்றைக்கு மாநகராட்சியுடைய தனி சிறப்பு நிதி கொடுத்து, அதோடு மட்டுமல்ல இரநூத்தம்பது கேடிகளை உள்ளே பிடிச்சி யார் யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்களாம் உள்ளே பிடிச்சி போட்டது அதிமுக ஆட்சி, அம்மா அவர்கள். அதிலிருந்து மதுரை வளர்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன தலைவரே, மதுரையை சுற்றி பாருங்க, எனக்கு உலகத்தரம் வாய்ந்த சாலைகள்.
சொல்லுங்க. நாங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவங்க, நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க.
இல்லை, அது கரெக்டு. நீங்கள் அதில் நான் உண்மையை நான் உண்மையை தான் சொல்கிறேன். அது என்ன எங்கள் எங்கள் நண்பர்கிட்ட தெரியும், நான் உண்மையை தவிர வேற ஏதாவது அதை இங்கேயெல்லாம் பேச வேண்டியதே இல்லை.
இல்லை என்னங்கன்னு என்கிட்ட சொல்லி கேட்காதீங்க.
அரசியல் பேசுகிற தளம் வேறு. ஆனால் இங்கே என்னன்னா, இந்த மதுரையை வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்து இந்த பத்தாண்டுகளில் தான் பல்வேறு வளர்ச்சி பணிகள். நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சாலை வசதி, ஃபேவர் சாலை விட்டுருக்கோம். எங்கள் புகைவண்டி நிலையத்திலிருந்து இந்த நம்ம நகைக்கடை பஜார், இது வடக்கு மாறு எந்த மேலே தெற்கு ஆவணி மூலவர், தெற்கு ஆவணி மூல வீதியில் வழியா இப்படி போய் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி பாருங்க.
தெற்காவணி
இப்போ நிறைய நான் மெல்லோட்ட மையம் சொன்னேன், இன்னைக்கு பல மெல்லோட்ட மையங்கள் வந்துருச்சு மதுரையில். இதெல்லாம் வித்துட்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. மதுரை இன்னைக்கு வளர்ந்திருக்க நகரமாக எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணிச்சுனாங்க. நான் வந்து தேம்ஸ் நதியை மதுரை சிட்னி நகராக மெல்பர்னாக மாற்றுவேன்னு சொன்னதை கேலி கிண்டல் பேசினாங்க. எடுத்தோடனே மெல்பர்னும் சிட்னி எடுத்தோடனே ஆகாது, அதுக்கு கட்டமைப்பு வசதி வேணும். அதைத்தான் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. சாலை வசதி, பறக்கும் பாலம் வசதி, அதே மாதிரி இன்னைக்கு தங்கு தடையின்றி குடிநீர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூறு எண்பத்தி ரெண்டு இடங்களில் மேல்நிலை தொட்டி கட்டி கொடுத்து தண்ணி வந்து வீட்டிலேயே பெண்கள் பிடித்து கொள்ளலாம் இருபத்தி நாலு மணி நேரம். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடியில் அந்த திட்டம் தொடங்கப்பட்டது. எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தொடங்கி வைத்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உலகத்தமிழ் மாநாடு நடத்தி மதுரை இங்கு வளர்ச்சிக்கு வித்துட்டார். இப்படி எங்களுடைய அரசு தான் அதிமுக ஆட்சியில் தான் பல்வேறு வகையான வளர்ச்சிகள் பணிகள் நடந்திருக்கு. இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி பணிகள் எடுத்திருக்கோம் மதுரையில். இப்படி பார்த்தா புது மண்டபம் புதுப்பித்திருக்கோம். அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வணிக கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். பெரியார் பேருந்து அருகே அடுக்குமாடி வணிக கட்டடம் கொடுத்துருக்கோம். இப்படி நிறையா. இப்போ ராஜாஜி பார்க் இங்கே உங்களுக்கு தெரியும், ஜான்சி ராணி பார்க்கு, அங்கே வரவேற்பு மையம், அங்கே ஒரு உலகந்தரம் வாய்ந்த ஒரு ஹோட்டல் அமைக்கிறதுக்கு, ஸ்டார் ஹோட்டல் அமைக்கிறதுக்கு ஒரு கட்டி கொடுத்துருக்கோம், கடைகள் கட்டி கொடுத்துருக்கோம். ஆக எல்லா வளர்ச்சியும் நாங்கள் இன்னைக்கு மூணு ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த ஆட்சி வந்து, திமுக ஆட்சி எதுவும் செய்யலை. அதுதான் நான் அவரை கேட்டுக்கிறேன். ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் திமுக உறுப்பினரையும் பார்க்கல, கம்யூனிஸ்ட் உறுப்பினரும் பார்க்கல. இப்போ வந்திருக்காரு, அவரும் இங்கே ஓட்டு கேட்டு வருவார். இருந்தாலும் நாங்கள் நல்லவரை கொண்டாந்து நிப்பாட்டியிருக்கோம். அவர் இயற்கையாகவே ஏழை பாழைகளுக்கு உதவக்கூடியவர், நல்ல மனப்பாடப்படுத்தவர், எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றக்கூடியவர். அவருக்கு உங்களுடைய வாக்குகளை தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் கேட்டு வந்திருக்கோம். அவங்க மகிழ்ச்சியோடு எங்களை வரவேற்றிருக்காங்க. அது உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
சார், திமுக நலத்திட்டங்களை அவதூறு பரப்பி அவதூறு குதிரையில அதிமுக பயணிப்பதாக
மகிழ்ச்சியாக
என்னங்க
திமுகவுடைய நலத்திட்டங்களை அவதூறு பரப்பி அந்த அவதூறு குதிரையில நீங்க பயணிப்பதாக.
இது இங்கே மெர்ஜென்ட்டு, இது அரசு அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில் சொல்லலாமா? இல்லை வேண்டாம் தம்பி, அதான் அங்கே போவோமே. இப்போ நாங்கள் வேண்டாம், இது வேண்டாம்.
தயவு செய்து வேணாம். இங்கே
இவங்களை வந்து நாங்கள் இவங்கள்ட்ட நாங்கள் செஞ்சதாக சொல்லியிருக்கோம். என் தலைவரே, நான் செஞ்சதை தானே சொல்லியிருக்கேன்.
செஞ்சதை மட்டும் கேளுங்க. அதை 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 சொல்லலாம். அது அது செஞ்சதை பூரா சொல்லுங்க, தாக்குறது இங்கே வேணாம்.
நான் சொன்னது தப்புன்னா சொல்லுங்க தலைவரே. ஆ, இதெல்லாம் அது வேண்டாம், அதெல்லாம் இங்கேயே சொல்லக்கூடாது. நானே செய்ய மாட்டேன் தலைவரே. என்ன நீங்கள் அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு எல்லாரும் வேணும். அதுவும் நாங்கள் எங்களை நீங்கள் ஏதாச்சும் பேச இவங்க.